ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பெரியதாழை கடற்கரை இருக்குது. அதை சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் கிளம்பியாச்சு. எங்கள் அம்மா வீட்டில் பக்கத்தில் தான் இருக்குது பெரியதாழை கடற்கரை. எல்லாரும் அங்கே போயிட்டு வருவோம். போய் காமிக்கிறோம் உங்களுக்கு கடற்கரையை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பீச்சுக்கு வந்திருக்கோம். என்னடா காலையில் வரலன்னு பார்க்காதீங்க, காலையில் வர முடியல, அதனால நைட்டு வந்திருக்கோம்.
பாருங்க, ஃபுல்லாக போட்டாக இருக்குது பாருங்க.
மீன் பிடிக்கிறவங்களாம் நைட்டு வந்து இங்கே ஓரங்கட்டி வச்சுருக்காங்க.
இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சி, அதனால தான் வந்திருக்கோம் பீச்சுக்கு.
எடுமா, நான் போட்டா?
லைட் எடுக்க தெரியலையே.
ஆனால் ஏதோ முள் இருக்கும்னு ஏதோ சொன்னாங்களே அவங்க.
பாருங்க, நாங்கள் நைட் வந்ததுனால கடல் வந்து அவ்வளோ தூரம் இதாக தெளிவாக தெரியல.
தெரியுமா?
பாருங்க,
எனக்கு ஒரு பைக் இருக்கு.
பாப்பா கடலில் இது பண்ணுறா.
லைட் அடிக்காங்கண்ணே,
லைட்டு தெரிய மாட்டேங்க எனக்கு.
நான் எடுத்து தரேன்.
பயமா இருக்கு.
ஷார்க்லாம் இருக்காதும்மா, ஷார்க் எல்லாம் போட்டெல்லாம் இல்லை இருக்குது.
இது ஆழமா கிடக்கும்.
மீன் பிடிக்கிறவங்க
ஜாலியா இருக்கானா?
ஃபுல்லாக போட்.
சங்கு இருந்தா நல்லா இருக்கும். சங்கு
ஏய்,
தெரியுமா?
ஆ
இந்த
சும்மா இருங்க, கையை வச்சு இது பண்ணாங்க.
வச்சுக்காங்க.
ஆ
எதுக்கு பைப் வச்சிருக்காங்க? சங்கு எடுக்கணும்.
பாருங்க, தண்ணிலாம் எவ்வளோ அழகாக கடல் தண்ணி தெளிவாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. வந்து எங்கள் காலே பாருங்க, மண்ணில் உட்காந்தாச்சு. பெரியதாழை பீச் மண்ணில் உட்காந்தாச்சு குழந்தைங்கெல்லாம். யாழினி ஹாய் சொல்லு.
ஹாய்.
லத்தி, சிவமலர் ரெண்டு பேரும் ஹாய். என்ன பண்ணிட்டு இருக்கே? சிப்பி தேடுறீங்களா? சிப்பி தேடுறது கடலுக்குள்ளே போய் தேடாமல் இங்கே தேடினா எப்படி கிடைக்கும்? போட்டுக்கெலாம் வலையில் உள்ளதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்களாம். அதை எல்லாரும் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே உள்ள அண்ணையெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்தையும் எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க.
பாருங்க, அம்மா போயிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளைலாம் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே அப்பா இருக்காங்க. அம்மா போகிறாங்க உள்ள. அலை பாருங்க, அலை இங்கே எங்கள் கிட்ட வர வருது. அதில் ஏதோ கல் வச்சிருக்காங்கன்னு மாதிரி சொல்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கடற்கரையில் உட்காந்துருக்கோம். எங்கள் முடியெல்லாம் இப்படி பறக்குது பாருங்கள். பாய் பாய்.